Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா Sevvai Peayrchi பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாமுக்கு வந்து அமர்றாரு. துலா ராசியில வந்து அவர் உட்கார்றாரு. எது வரைக்கும்? அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் துலா ராசியிலே சஞ்சாரம் பண்ண போறாரு. அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி துலாம்ல இருந்து விருச்சிகத்துக்கு போறார். சரிங்களா? இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா அங்க உச்சமோ நீச்சமோ ஆகல, சமநிலை அப்படின்றது பெறாரு. அதனால நிறைய ராசிகளுக்கு பெரிய அளவுல நன்மையும் கிடையாது, பெரிய லெவல்ல தீமைகளும் கிடையாது அப்படின்றது உண்மை. ஆனா குருனோட அஞ்சாம் பார்வை துலா ராசி மேல அமர்ந்திருக்க செவ்வாய் பகவான் மேல படுது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு மங்கள யோகத்தினால நிறைய ராசிகளுக்கு முதல்ல சொன்ன பாத்தீங்களா, நல்லதும் கிடையாது கெட்டதும் கிடையாது அப்படின்றது பொதுவான பலன். ஆனா இந்த குரு மங்கள யோகத்தினால நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்கள் அப்படின்றது வரதான் போகுது. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வருது பார்த்துடலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள், உங்களோட ராசி அதிபன் யாரு? உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதன். புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னி. புதனுக்கு செவ்வாய் நட்பா பகையா அப்படின்னு கேட்டா பகை கிரகம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட பகை கிரகம் ரெண்டாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. துலாம் உங்களுக்கு ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய். பொதுவா தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய் உட்கார்றான் அப்படின் போது குடும்பத்துல நிம்மதி இருக்காது, குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்காது, குடும்பத்துல சந்தோஷம் இருக்காது. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10 பஞ்சாயத்து நடக்கும். நம்மளே பேசும்போது நெருப்ப கக்குவோம், நெருப்பு கோழி மாதிரி நெருப்ப கக்குவோம், வன்மத்தை கக்குவோம், பயங்கர குரோதத்தாவும் சட்டுன்னு கோவப்படுவோம், இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் இப்ப நடக்குமா? நடக்காதுங்க. காரணம் என்ன அப்படின்னா குருனோட நேரடி பார்வை இருக்கு. இந்த எல்லா கெட்டதும் அழிஞ்சு போயிடும். அப்ப என்ன நடக்கும்? மாறா நல்லது நடக்கும். குடும்பத்துல சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், நிம்மதி, ஏதோ ஒரு விதத்துல பரவாயில்லப்பா, ஃபேமிலியில காசு நடமாட்டம் இருந்துட்டே இருக்கு, நானும் ஏதோ ஒரு விதத்துல நிம்மதியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு நடக்கும், ஒரு விஷயம் நடக்கும். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல உங்களுக்கு செவ்வாய் வந்து பாருங்க, லார்ட் ஆஃப் 3 and 8, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், துஷ்ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு அவன் அதிபன் அப்படின் போது குடும்பத்துல ஏதோ ஒரு விதத்துல நிம்மதியின் மகிழ்ச்சி ஆல்ரெடி நடக்குது அப்படின்னு சொன்னேன். இது யாருனாலையும் நடக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு தம்பி தங்கச்சினாலையும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. என் தம்பி தங்கச்சி பெருசா எனக்கு சப்போர்ட்டிவ் கிடையாதுங்க, அது ஒரு காலம். இப்ப என் தம்பி தங்கச்சி முதல்ல நாங்க வந்து திருமணத்துக்கு முன்னாடி ரொம்ப நாளுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் எப்படி சந்தோஷமா நல்லா பேசிட்டு நல்ல நிம்மதியா இருந்தோமோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் திரும்பி வந்துட்டா மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கும் மேல தைரியஸ்தானத்துல செவ்வாய் அப்படின் போது எனக்குள்ள இருக்க தைரியம் பயங்கரமா பிரதிபலிக்கும். எவ்வளவோ விஷயத்த நான் பார்த்துட்டேன்பா, இதெல்லாம் என்ன விஷயம், எந்த பிரச்சனையா இருந்தாலும் மழையே வந்தாலும் என் தலையே தாங்கும் நான் இருப்பேன், அந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகும். இது ஒரு பெரிய பிளஸ். அதே மாதிரி எட்டாம் பாவம் துஷ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன்.
இப்ப நீங்க கன்னிராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னா 8ஆம் பாவம் மாங்கல்யஸ்தானம். அப்ப என்ன சொல்லுவாங்க, அங்க செவ்வாய் வந்து உட்கார்றான், அதாவது 2ஆம் பாவத்துல உட்கார்றான், 8ஆம் அதிபதி அஷ்டமாதிபதி அப்படின்னும் போது செய்யக்கூடிய தொழில ஒரு பெரிய லெவல்ல ஒரு லாஸ். இன்னைக்கு கோட்டீஸ்வரனா இருப்பான், ரெண்டாவது நாள் பாத்தீங்கன்னா ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கும், ஒண்ணுமே இல்லாம போயிட்டு இருப்பான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், எனக்கு ஹஸ்பண்ட் வந்து நல்ல வண்டியில போனாருங்க, சட்டுன்னு ஆக்சிடென்ட் ஆச்சு. இந்த மாதிரி எல்லாம் நிறைய வைத்திய செலவு, திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, ஒரு சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. ஆனா இப்ப அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டா? கிடையவே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு. அப்ப அஷ்டமாதிபதி உங்களுக்கு வந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு அப்படின்னாலும் அந்த அஷ்டமாதிபதிக்கான ஒரு கெட்ட குணங்களை அவர் வந்து இங்க மேனிஃபெஸ்ட் பண்ண மாட்டாரு அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. மாறி எனக்கு வந்து பாருங்க, என் கணவருக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு அப்படின்னா அதுக்கு நல்ல வைத்தியம் கிடைக்குது, அதுல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது இருக்கு. எனக்கு பெருசா வந்து என்னோட ஃபேக்டரி அதுல வந்து ஒரு சின்ன லெவல்ல ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அது உடனே பார்த்துட்டாங்க, ரெக்டிஃபை பண்ணிட்டாங்க. இப்படி இவ்வளோ பெருசு வரணும்ன்றது இத்தினூண்டோட போயிடும். அதுக்கும் மேல நற்பலன்கள் அப்படின்றது நிறைய நடக்கும். ஆக கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த துலாமில் பெயர்ச்சியாக இருக்கும் செவ்வாய் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, குடும்ப செவ்வாய் குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தாராளமா வழங்க காத்துட்டு இருக்காரு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோ. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இப்ப இந்த பதிவுகளை பார்த்துட்டு இருக்கங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால நாங்க ஃபுல்லும் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.